அங்கேயும் ஒரு பாத்தி கொண்டவர் பல்வேறு பாடல்கள் எழுதியவர் பல படங்களை நடித்தவர் இவருக்கு தயவு செய்து இப்ப இருக்கிற கல்லூரிகள் ஏதாவது ஒரு கல்லூரிக்கு இந்த மாபெரும் கவிஞருடைய பெயரை பாபநாசன் சிவன் அவருடைய பெயரை வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் இந்த அறநிலையத்துறை அமைச்சர் தயவு செய்து கேள்வி வருது அமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர் அவர்களே உறுப்பினருடைய யோசனை முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அது குறித்து எதிர்காலத்திலே எதிர்காலத்தில் அருள் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே இந்த அவையிலே கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து சேலத்திலே இந்திய சுதந்திர போராட்டத்திலே பாரதியார் அவர்கள் மறைவுக்கு பிறகு யாருமே சுதந்திர போராட்டத்தை பத்தி முன்னெடுக்கல அப்படி முன்னெடுத்தவர் சேலத்தைச் சேர்ந்த கவிச்சிங்கம் வர்மா மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த மாமன்றத்தில் அவருக்கு சேலத்தில் சிலை வைக்க வேண்டும் ஐந்து சிலை வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து கேட்டு வருகிறேன் இந்த முறை நம்முடைய அறிவிப்பு ஒன்பது பேருக்கு சிலை வைப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது நான் அவரோடு எதிர்பார்த்தேன் அமைச்சரை போய் மன்றாடி கேட்டேன் கெஞ்சி கேட்டேன் முதலமைச்சர் மனு கொடுத்திருக்கிறோம் அவர் வன்னியர் சமுதாயத்தில் பிறந்த ஒரே காரணத்தினாலே

சிலை அமைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு தயவு செய்து வைப்பார்களா என்று அவர்களே உறுப்பினர் அவர்கள் ஏற்கனவே கடிதம் மூலமாகவும் நேரில் சந்திக்கின்ற பொழுதெல்லாம் சேலம் அர்த்தநாரீஸ்வரவர்ம அவர்களுக்கு சிலை அமைக்க வேண்டும் என்று பல்வேறு பலமுறை கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் அது ஏற்கனவே அரசனுடைய நிதிநிலை குறித்தான் படிப்படியாக ஒவ்வொரு திட்டங்களும் எடுக்கப்படுகிறது எனவே அந்த வகையில் மாண்பு உறுப்பினருடைய கோரிக்கையை எதிர்காலத்தில் மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அது குறித்து பரிசீலிப்பது நடவடிக்கை எடுக்கப்படும்